அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாரையும் ஒரே மாதிரி தான் இறைவன் படைச்சிருக்கான். ஒருத்தருக்கும் மனிதர்கள்ல பேதம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இறைவனுடைய படைப்பு. அவங்க அவங்க வித்தியாசப்பட்டு இருக்கிறோம். எதனால வித்தியாசப்பட்டிருக்கீங்க? நம்ம எல்லாருமே ஜீவாத்மாக்கள் தானே, எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தானே, கடவுளுடைய அம்சம் தானே. ஆனா ஒருத்தரும் ஒருத்தர் போல இல்லையே. யாரை போலையாவது யாராவது இருக்கிறோமா? அப்பா போல பிள்ளை இல்லை, ட்வின்ஸா இருந்தா கூட டிஃப்ரெண்டா இருக்காங்க. எல்லாத்துலேயும் வித்தியாசம். அப்படிதானே? ஏன் இந்த வித்தியாசம்? கர்ம வினைகள். அவங்க அவங்க செய்த கர்ம வினைகள் தான் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. நீங்க என்ன செய்தீங்களோ அது உங்களுக்கு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். வினை விதைத்தவன் வினையா இருப்பான், தினை விதைத்தவன் தனியா இருப்பான். இன்னைக்கு நீங்க என்ன செய்யறீங்களோ அதான் நாளைக்கு உங்களுக்கு. வினைப்படி தான் நீங்க பிறந்திருக்கீங்க, வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னா அப்ப கடவுளுங்கிற நிலை என்னது, நாம நிலை என்னது, வினை எப்படி வந்தது? செயல்கள் மூலம் வந்தது. சரி, இப்போ வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? செயல்பட்டுட்டு தானே இருக்கீங்க. ஏதாவது ஒரு செயல்பட்டுட்டு தானே இருக்கீங்க, ஏதாவது ஒண்ணு செய்துட்டு தானே இருக்கிறீங்க. அப்போ இதுவும் செயல் தானே. வினை வழி பிறந்திருக்கிறீங்க, இப்பவும் ஏதாவது ஒரு வினையை செய்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ இது வினை கூடிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு முடிவு என்னது? புண்ணியம் செய்தா புண்ணிய வினை கூடிக்கிட்டே இருக்கும், அப்பவும் பிறவி உண்டு. பாவம் செய்தா பாவ வினை கூடிக்கிட்டே இருக்கும். பாவ புண்ணியம் இரு வினை ரெண்டும் இருக்கும், ரெண்டும் உண்டு, ரெண்டும் நடக்கும். அப்போ இந்த பிறவி எதுக்கு பிறந்தீங்க? எல்லா ஞானிகளும் இறைவன்ட்ட என்ன வேண்டாங்க? பிறவாவரம் தான் தானே கேட்குறாங்க. பிறவாவரம் தானே உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ பிறவாவரம் தான் வேணும்னா இப்போ நம்ம பிறந்து என்ன செய்யறோம்? மேலும் மேலும் வினை செய்துட்டு தானே இருக்கிறோம். அப்போ நம்ம பிறவிக்கு காரணம் என்னது? பிறப்பும் இறப்பும் அவரவர் வினை வழி. அவங்க அவங்க வினைப்படி பிறப்பு அமையுது, இறப்பு அமையுது. அப்போ பிறவாவரம் வேணும்னா வினை இல்லாம இருக்கணும், அவ்வளவுதானே. வினை இல்லாம பண்ணிட்டோம்னா இனி பிறக்க மாட்டோம். அப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னா, வினையோடி பிறந்த நாம வினையை இல்லாம செய்யறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். இந்த வினை எதன் அடிப்படையில வருது? நம்ம பிறவி எடுக்கும் போது நம்ம உயிரோடு சேர்ந்து வினைகளும் வந்து சேருது.
இது அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா உயிரை கண்டுபிடிச்சா தானே முடியும். பிறக்கும்போது உயிரோடி வருகிறது வினைகள். அப்போ வினைகளை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல உயிரை கண்டுபிடிக்கணும். அப்போ உயிரை கண்டுபிடிச்சா இந்த வினை என்ன ஃபார்ம்ல இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த வினைகளை நீக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இனி வினையை செய்யாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துக்கலாம். உயிரை காப்பாத்திக்கலாம். உயிரை விட்டு பிரியாம மரணம் அடையாம தடுத்து காப்பாத்தலாம். இதுதான் ஞானம். இதுல பூர்ண நிலை அடையாம நம்ம ஒண்ணுமே தெரிஞ்சுக்க முடியாது. வினை வழி பிறந்த மனிதன் வினையிலேயே வாழ்ந்து மடிந்தும் போகிறான். இதுல இருந்து மீளணும்னா வினையை இல்லாம செய்யணும். அந்த வினை தானே நமக்கு இந்த பாடுபடுத்துது. இன்ப துன்பங்கள் கஷ்ட நஷ்டம் எல்லாமே எதனால வருதுன்னா அவரவர் செய்த வினை. அப்ப இதுக்கெல்லாம் காரணமா இருக்கக்கூடியது, அத்தனைக்கும் காரணமா இருக்கக்கூடியது உயிர் தான். அப்ப உயிர் எப்படி இருக்கு, என்ன தன்மையில இருக்கு, எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அது எப்படி எதன் மூலம் செயல்படுதுங்கிறத பார்த்துடலாம். உங்க உயிர் எங்க இருக்குங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்புல எது முக்கியம்னு சொல்லியிருக்காங்க? எண்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்லியிருக்காங்களா? அப்படிதானே? உயிர் செயல்படுது எப்படி தெரியுது? எப்படி செயல்படுது? புலன்கள் மூலமா. கண்ணு பார்க்குது, மூக்கு சுவாசிக்குது, வாய் பேசுறோம், சாப்பிட்றோம், காது கேட்குது, மூளை ஒவ்வொருத்தர் சொல்லதை வச்சு ஓரளவுக்கு செயல்படுது. முழுமையா செயல்படலை, ஆனா செயல்படுது. 5 புலன்கள் மூலமாக தான் நம்ம உயிர் செயல்படுது இல்லையா? உயிர் தனியாட்ட எங்கேயா செயல்படுதா? உயிருடைய செயல்பாடு இந்த 5 புலன்கள் மூலமா நடக்குது. நம்ம ஒரு மனிதன் வாழ்கிறது இந்த 5 புலன்களால தான். அப்போ வாழ்க்கையே 5 புலன்களால தான் இருக்குது. அப்போ 5 புலன்களும் இருக்கிறது தலையில தான். அப்ப இந்த தலை தான் முக்கியமானது. கை இல்லாம வாழலாம், கண் இல்லாம வாழலாம், கிட்னி இல்லாம வாழலாம், ஹார்ட் இல்லாம வாழலாம், இதுக்கு கீழே என்ன வேணாலும் இல்லாம வாழலாம். இது இல்லாம வாழ முடியாது. இதுலயும் ஒரு பாட்டு போனாலும் வாழலாம். இது இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். பெரியவங்க சொன்ன சரிதானா? ஏன் சிரசு பிரதானம்? நம்ம வாழ்க்கைக்கே அடிப்படையான 5 புலன்களும் இருக்கிறது இந்த சிரசுல தான். 5 புலன்களும் இந்த சிரசுல இருக்கிறதுனாலதான் இந்த சிரசு முக்கியம். சரி, இந்த புலன்கள் மட்டுமா செயல்படுது? புலன்களை செயல்பட வைக்கிறது உயிர். புலன்கள் தனியாவா செயல்படுது? குருடன் வாழ்கிறாம்ல, அப்ப உயிர் இருக்குல்லவா? கண் செயல்படணும்னா உயிர் வேணும் இல்லவா? இதே மாதிரி ஒவ்வொரு புலன்களும். அப்ப 5 புலன்களும் செயல்படணும்னா உயிர் இருந்தா மட்டும்தான் முடியும்.
ஒரு பணத்துக்கு 5 புலன்களும் இருக்கும். உயிர் இல்லையே, செயல்பாடு இல்லையே, வாழ்க்கை இல்லையே. அப்போ உயிர் தான் பிரதானம். அது பிரதானமான அந்த உயிர் செயல்படுறது இந்த 5 புலன்கள் வழிதான். அப்போ இந்த 5 புலன்களும் இருக்கிற இந்த தலை தான் முக்கியம். இந்த முக்கியமான தலையில இந்த 5 புலன்களும் இருக்கக்கூடிய இந்த தலையில தான் நிச்சயமா உயிரும் இருக்கணும். இனி இந்த தலையில இந்த உயிர் எங்க இருக்கும்? வாய்க்குள்ள இருக்குமா? வாய்க்குள்ள இருந்தா வாயை திறக்கிறோமே, அப்போ உயிர் போயிடாதா? அப்போ வாயில இல்ல. கண்ணுல இருக்குதா? குருடன் இருக்கானே, அவன் கண்ணுல இல்ல. மூச்சு காத்துல இருக்குன்னு சொன்னேன்ல, காத்துல இருக்கான்னு சொன்ன, மூச்சு விடும்போது உயிர் போயிருமே. விடுறோம், சுவாசிக்கிறோம், எடுக்கிறோம், விடுறோம், ரெண்டு இருக்கா? அப்போ விடும்போதெல்லாம் உயிர் போயிருதா? அப்போ எத்தனை உயிர் இருக்கு? அப்போ காத்துலையும் இல்லை, மூக்குலையும் இல்லை. காதுல இருக்கா? காதும் திறந்தானே இருக்கு. காது பூட்டியா இருக்கு, காதும் திறந்தானே இருக்கு. அப்போ காதுலையும் இல்லை இல்லை உயிர். அப்போ இந்த 5 புலன்கள் தலையில இருக்கு. இந்த 5 புலன்களை வச்சு தான் செயல்படுது. அப்போ இந்த 5 புலன்களும் செயல்படணுமானால் ஏதாவது ஒண்ணுல இருந்தா செயல்படாது. மூக்குல இருந்துன்னா அப்போ மற்ற புலன்கள் எப்படி செயல்படும்? ஏதாவது ஒரு உறுப்புல இருந்தா மற்ற புலன்களுக்கு செயல்படாது அல்லவா? அப்போ 5 புலன்களுக்கும் மத்தியில காமனான ஒரு இடத்துல இருந்தா 5 புலன்களுக்கும் சக்தி கிடைக்கும், செயல்படும், அப்ப நடக்கும். தலையினுடைய எல்லா பகுதியிலையும் 5 புலன்களும் கவர் ஆயிருக்கு, அப்படிதானே? முன் மட்டுமா இருக்கு. 5 புலன்களும் தலையினுடைய எல்லா பகுதியிலையும் இருக்குது. ஒரு பக்கம் காது இருக்கு, ஒரு பக்கம் மூக்கு இருக்கு, ஒரு பக்கம் மூளை இருக்கு, இப்படி எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்ப எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குமானா அப்ப இதனுடைய மத்திய பகுதியில இருந்தா தானே எல்லா இடத்துக்கும் அந்த பவர் கிடைக்கும். அப்ப இது எல்லாத்துக்கும் மத்திய பகுதி தான் உயிர் ஸ்தானம். ஏதோ ஒரு உறுப்புல இருந்தா மற்ற உறுப்பு செயல்படாது. அப்ப காமனான ஒரு பிளேஸ்ல இருந்தாதான் எல்லா உறுப்பும் செயல்படும், செயல்பட முடியும். எல்லா இடத்துக்கும் அந்த உயிர் ஆற்றல் வந்தாதான், கண்ணுக்கு உயிர் ஆற்றல் வந்தாதான் நம்ம பார்க்கக்கூடிய சக்தி கிடைக்குது. காதுக்கு உயிர் ஆற்றல் வந்தாதான் கேட்கக்கூடிய சக்தி கிடைக்குது. மூக்குக்கு வந்தாதான் சுவாசிக்கக்கூடிய சக்தி, வாய்க்கு வந்தாதான் நம்ம பேசுறது, ஆகாரம் போடுறது எல்லாம். மூளைக்கும் அதே மாதிரி உயிராற்றல் வரும்போதுதான் சிந்தனை வருது, செயல்படுது. அங்கிருந்து கொடுக்கக்கூடிய கமெண்ட்ல அந்த கை உயருது, தாழுது, எல்லாம் செய்கிறோம், நடக்கிறோம், எல்லாமே செயல்படும். அப்போ அதுவும் செயல்படணும், எல்லாமும் செயல்படணும். எல்லாமும் செயல்படணும்னா எல்லாத்துக்கும் காமனான ஒரு பிளேஸ்ல இருந்தாதான் முடியும். அப்போ இந்த உங்க தலையினுடைய உள்ள இது இல்லை, நெத்தி போட்டு இல்லை, இங்க இல்லை, இங்க என்ன ஒண்ணுமே இல்லையா, இங்க என்னது இருக்கு?
நம்ம தலையினுடைய உள்ள மத்தியில நம்முடைய உயிர் இருக்குது. இந்த ஒரு பாட்டு போறோம் திருமந்திரத்துக்கு, ஞானத்துக்கு. இன்று இழிந்து வினைக்கு ஈடாய் தன்னென்ற தாளை தலைக்கு காவல் முன்வைத்து ஞான கண்ணின்றி காட்டி களிம்பறுத்தானே. இதுதான் இன்னொரு சித்தர் சொல்லியிருக்காரு, உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. உயிர் ஸ்தானம் எதுங்கிறது கண்ணிலேன்னு சொல்லல திருமூலர். விண்ணின்றி இழைந்து வினைக்கு ஈடாய், அவங்க அவங்க செய்த வினைகளுக்கு ஈடாட்டு தன்னென்ற தாளை, குளிர்ச்சி பொருந்திய தாள் திருவடியை எது கண்ணின்றி காட்டி களிம்பரித்தானே. கண்ணுல காட்டி இறைவனுடைய திருவடிய உன்னுடைய கண்ணுல காட்டி களிம்பு, அதான் நம்ம உடம்புல உயிரை பற்றி இருக்கக்கூடிய மும்மலம், ஆணவம் கண்மம் மாயங்கிற களிம்பு, அதை அறுக்கணும். அறுக்கிறதுக்கு இதுதான் வழி, அதுக்கு இப்படிதான்னு திருமூலர் சொல்லிட்டார். தெளிவாட்டு இன்னொரு சித்தர் சொல்றார், அவங்க அவங்க உச்சிக்கு கீழே, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. எப்படி? உச்சிக்கு கீழடியோ, உச்சியில இல்ல, உச்சிக்கு கீழே உள்ள ஒரு குட்டி நாக்கு இருக்குல்ல அண்ணாக்கு, அதுக்கு மேல, வாயில என்ன வாயில இல்ல, அந்த அண்ணாக்குக்கு ஒரு விரற்கடை மேல, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. இதுல நிறைய ப்ரூஃப் கிடைச்சிட்டு. அப்ப நம்முடைய உயிர் ஸ்தானம் எதுன்னு சொல்லியிருக்காங்க, அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேல நம்முடைய உயிர் ஸ்தானம், அதான் நம்ம தலையினுடைய உள் மத்திய பகுதி. அங்க எப்படி இருக்கான்? வைத்த விளக்கு, அங்க ஒரு விளக்க வச்சிருக்கிறான். விளக்குன்னா ஒளி இருக்கு, விளக்குன்னா ஒளின்னு தானே அர்த்தம். தீ இருக்கு, அக்னி இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அங்க ஒண்ணு இருக்குது, அது என்னது? விளக்கு. அது என்ன விளக்கு? அணையாத விளக்கு. ஆன்மாவுக்கு அழிவு இல்லைல்ல, உடல் தானே அழியுது, உயிர் அழியாது இல்லவா? அப்ப அந்த விளக்கு, வாடா விளக்கு, அந்த விளக்கை ஒருத்தன் வச்சிருக்கான். அது இருக்கக்கூடிய இடம் நம்ம தலையினுடைய உள் மத்திய பகுதி. தலைக்குள்ள மத்தியில இருக்குது உயிர். அதை எப்படி நம்ம தூண்டி பெருசாக்குறது, எப்படி இதை செயல்படுத்த வைக்கிறது? நம்ம கண் தலை எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உச்சின்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரு நரம்பு அப்படி வருது, இந்த இடத்துல அண்ணாக்குக்கு மேல இந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தமெரிதடி. இந்த இடத்துல நம்ம உயிர் ஸ்தானம். இந்த உயிர் ஸ்தானத்திலிருந்து ஒரு நாடி வலது கண்ணுக்கு வந்து சேருது, இன்னொரு நாடி இடது கண்ணுக்கு வந்து சேருது. இப்படி வர்றதுனால தான் இந்த ஒளி இந்த கண்ணுல தெரியுது. எல்லா பகுதிக்கும் இந்த மாதிரி சக்தி போகுது. கண்ணுக்கு மட்டும்தான் டைரக்டா உயிரோடு ஒரு கனெக்ஷன் ஆன வச்சிருக்கிறான். கண்ணுல ஒளி இருக்கா?
இந்த ஒளி தான் இங்க தெரியுது. குருடனுக்கு கண்ணுல வந்து இந்த ஒளி தெரியுற மாதிரி இங்க ஒரு மறைப்பு, அங்க ஒரு தரை விழுந்து போச்சு. அதனால அவனுக்கு இந்த ஒளி இங்க வராதனால பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை. நமக்கு இங்க ஒரு ஓப்பனிங் இருக்குது, அதனால இங்க உள்ள ஒளி இங்கேயும் தெரியுது, இங்கேயும் தெரியுது. புரியுதா? இங்க உள்ள ஒளி இங்க தெரிஞ்சா நம்ம இங்க எப்படி போலாம்?
எந்த பக்கம் வேணாலும் போகலாம். எந்த பக்கம் வேணாலும் போகலாம். இந்த பக்கம் போகலாம், இல்லை இந்த பக்கம்.
எங்க இருந்து வருதோ அங்கேயே போயிருங்க. இங்க இருந்து தானே வருது, அப்படியே போயிடலாம்.
அங்கேயே
ஃப்ரண்ட்ல மூவ் ஆகுது, அப்படியே ரிவர்ஸ்ல போயிடலாம்ல. இங்க ஒரு நாடு இருந்ததுனால தானே இங்க உள்ள ஒளி இங்க தெரியுது. அப்ப இங்க போகணும்னா இப்படியே போயிடலாமே, பின்னோக்கி போயிட்டா போச்சு. இதுதான் அக வழிபாடு. நீங்க செய்யறதெல்லாம் புற வழிபாடு. அக வழிபாடு மானச பூஜை என்னன்னா இதுதான். இதுதான் ஞானம். ஞானத்துல தான் அக வழிபாடு செய்ய முடியும். இங்க இருக்கிற ஒளியை பிடிச்சு தான் இங்க வர முடியும், ஆத்ம ஜோதியை பிடிக்க முடியும். இதுதான் வழி. இதை தவிர வேற ஒரு வழியும் கிடையாது. உயிர் இங்க இருக்கு, அது துலங்குற இடம் ரெண்டு கண்லையும். அப்ப ரெண்டு கண் வழியாட்டு உள்ள போயிட்டீங்கன்னா அந்த ஜாயிண்டை பிடிச்சுக்கலாம், அங்க இருந்து மேல வந்துடலாம். இங்க வரும்போது மூளையினுடைய 1008 இதழ் தாமரையும் மலரும். ஒளி இங்க வரணும். இங்க இருந்து இங்க வந்து இங்க இருந்து இங்க வரணும். நம்ம செய்ய வேண்டிய வேலையே இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இதுதான் ஞானம். இப்படித்தான் தவம் செய்யணும், பிராக்டிஸ் பண்ணணும், ஞானம் கிடைக்கும். உச்சியில இருந்து உள்ளங்கால் வர பெருவிரல் வரைக்கும் நம்ம உடம்புல உயிர் ஆற்றல் இருக்கு. எல்லா இடத்துலயும் அது பரவி இருக்குது, வேலை செய்யுது. உயிர் ஆற்றல், உயிர் இருக்கிற இடம் இந்த இடம் தான். தலை இங்கதான் இருக்கிறாரு உயிராக இறைவன். இங்க இருந்துகிட்டு அவர் எல்லாத்தையும் 72,000 நாடி நரம்புகளையும் ஆக்ட் பண்றார். 6 7 ஆதாரத்தையும் இயங்குறார். இந்த ஆதாரங்கள் ஒவ்வொன்றும் அந்தந்த பாற்றுக்கு உடம்புல சக்தியை ஊட்டுறது, அவ்வளவுதான். அது அல்ல உயிர், அது அல்ல கடவுள். கடவுள் யார், எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னா சிரசுல, உள்ள, மத்தியில பத்திரமா இருக்கிறார், பத்திரமா இறைவன் வச்சிருக்கார். இதுக்கு கீழே கர்மஸ்தானம், இது மட்டும்தான் ஞானஸ்தானம். கர்மேந்திரியங்கள் இது ஒண்ணு நமக்கு வேண்டாம். இது இல்லாட்டா இது இருந்து என்ன பிரயோஜனம்?
ஒன்றும் இல்லை.
அப்ப இது இருந்தாதான் இது செயல்படும். எது இருந்தா எது செயல்படுமோ அப்ப அதுதானே முக்கியம். அப்ப இது இருந்துதான் செயல்பட முடியும்னா இதுதான் முக்கியம். அப்ப இங்கதான் உயிர் இருக்குது, இங்கதான் செயல்படுது, இங்க மட்டும் நீங்க பார்த்தா போறோம். மரணமில்லா பெருவாழ்வு, இனிமேல் பிறவாத ஒரு நிலை. அதுக்கு நம்முடைய உயிர் ஆற்றலை பெருக்கணும். அப்போ உயிர் எங்க இருக்கு, எப்படி இருக்குங்கிறத பார்த்து எப்படி தவம் செய்தா பெருக்கலாங்கிறதையும் பார்த்து அந்த முறையில் தவம் செய்யணும். உயிர் எங்க இருக்குன்னு பார்த்தாச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு, எப்படி துலங்குதுன்னு பார்த்தாச்சு. கண்ணுல உயிர் இல்லை, கண்ணுல உயிர் துலங்குது. இருக்கிற இடம் உள்ள, கண்ணுல வந்து உயிர் துலங்குது. துலங்கக்கூடிய இடத்தை பிடிச்சுக்கிட்டு உள்ள போய் பிடிச்சுக்கிடணும். கட உள், இந்த கடத்துக்கு உள்ள போனதான் நம்ம ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதான் கடவுள்னே பேர் வச்சிருக்காங்க. கட உள், கட உள், உள் கடந்து போனாதான் கடவுளை பார்க்க முடியும். அதுதான் கடவுள். அப்ப உள் கடந்து போனோம்னா அப்ப இங்க இருந்து போனோம். அப்ப இங்க ஒரு வழி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுலா, போலாம்லவா? அப்ப நம்முடைய சூட்சும நிலையில நம்முடைய கர்மங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை எப்படி தீர்க்கணுமோ தீர்த்து அதனால எந்த பாதிப்பும் வராம நமக்கு காப்பாற்றணும்னா அந்த நிலையில் உள்ள ஒரு ஆள் தானே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு ஞானி இருந்தாதான் நமக்கு ரட்சை. அது வள்ளல் பெருமான் வந்து நம்ம கூட இருக்கிறார், இருப்பார், செய்வார். இது வள்ளலாரே சொல்லியிருக்கார். மேட்டுக்குப்பத்துல வந்து 130 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கடைசியா திருக்காப்பிட்டுக் கொள்ளதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். இப்போது யாம் இங்கிருக்கிறோம், இனி எல்லோர் உள்ளத்திலும் கலந்து கொள்வோம். உங்க உள்ளத்துல எப்படி வள்ளலார் வந்து கலந்துக்கிடுவாரு? தீட்சை தான் வே. அதுக்கு நீங்க வழி கொடுக்கணும்லவா? தீட்சை மூலமாக வள்ளலார் வாரார் உங்ககிட்ட. அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கறது தான் இது, இந்த உபதேச தீட்சை நிகழ்ச்சி. வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அப்புறம் ஒண்ணும் இல்லை, நீங்க தான் ராஜா. அதை காப்பாத்துங்க, தவம் பண்ணுங்க. எவ்வளவு தூரம் நீங்க தவம் பண்றீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ப்ராக்ரஸ் இருக்கும். இந்த பிறவியோடு முடியணும் பிறவி, இனி பிறவி இருக்கக்கூடாது. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? இந்த பிறவியில் எப்படி பிறந்திருக்கீங்க, அடுத்த பிறவி யாருக்கு தெரியும்? வினை என்ன போக்கில் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி தான் நடக்கும். அப்ப அதை மாத்துறது தான் நம்ம செய்யக்கூடிய இந்த வேலை. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? விதியை வெல்கிறோம். விதியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆன்மீகவாதி தான் தன்னுடைய விதியை மாற்ற முடியும்.
gnanasathguru sivaselvaraj ஐயா அவர்கள் 1980ஆம் வருடம் ஞான சித்தர் ராமசாமி தேசிகர் ஐயா அவர்களிடம் தனது 24ஆம் வயதினில் தீட்சை பெற்றார்.
தீட்சை பெற்ற அன்று முதலே திருவருட்பிரகாச வள்ளலாரினால் பரிபூர்ணமாக ஆட்கொள்ள பெற்று பின் 12 வருடம் இரவும் பகலும் இடைவிடாது தீவிர தவம் செய்தார். தவத்தின் பலனாக தான் பெற்ற இந்த ஒப்பற்ற ஞானம் மனிதராக பிறந்த அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியதாயிற்றே, ரகசியம் என்று இதை மறைத்தால் எப்படி அனைவரும் ஞானம் பெறுவது என்றெழுந்த பெரும் தயவினால் வள்ளலாரின் கருணையினாலும் கண்மணி மாலை என்ற ஈடு இணையில்லாத ஆன்மீக பாதையில் புரட்சியை செய்து கொண்டிருக்கும் புத்தகத்தை 1992 உலகிற்கு அருளினார். www.vallal என்ற இணையதளத்தின் மூலமும் இந்த ஞானம் உலகறிய தரப்பட்டுள்ளது. இதை காண்கின்ற நீங்களும் மெய்ஞானம் மரணமிலா பெருவாழ்வாம் பேரின்ப பெருவாழ்வு பெற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளையும் குருவருளையும் பிரார்த்திக்கின்றோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.